யாரெல்லாம் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து கனடாவுக்கு வேலை விசாவில் போகணும்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிறீங்களோ உங்களுக்கும், அதே போல இப்ப கனடாவுக்கு ஸ்டூடெண்ட் விசாவில் போய் WORK விசாவுக்கு மாத்தணும், அதே போல விசிட் விசாவில் போய் WORK விசாவுக்கு மாத்தணும்னு சொல்லி ஒரு கனவுகளோடு இருக்கீங்களோ உங்களுக்கும் ஒரு பேரிடியான தகவலை கனேடிய அரசாங்கம் இன்றைக்கு வெளியிட்டிருக்குது. உண்மையிலேயே இதுவரை காலமும் இப்படி ஒரு அறிவித்தல் வெளியாகும் என்று சொல்லி எந்த விதமான ஐயப்பாடுகளும் இங்க இருக்கக்கூடியவர்களுக்கோ இல்ல கனடாவில் இப்ப வசிச்சு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கோ வந்ததே இல்லை. அப்படி ஒரு அறிவித்தல் தான் இன்றைக்கு வெளியாயிருக்குது. என்ன விஷயம் என்று சொன்னா, இது சும்மா சாதாரணமாக எடுக்கப்பட்ட முடிவு கிடையாது. இது சார்ந்து ஒரு குழு நியமிச்சு அந்த குழுவுக்கு ஒரு தலைவர் போட்டு அது சார்ந்து செயற்படக்கூடிய ஒரு அங்கத்தவர்களை போட்டு ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டுதான் இந்த முடிவை கனடிய அரசாங்கம் எடுத்திருக்குது. அதாவது வேலை விசாவை கனடா நிப்பாட்ட போகுது. இது சார்ந்து ஒரு ஆரம்ப கட்ட அறிவித்தலை கனடிய அரசாங்கம் வெளியிட்டிருக்குது. ஸோ எப்படியானவர்கள் எல்லாம் இதுல பாதிக்கப்பட போயினோம், இப்ப நாங்கள் ஒருவேளை வேலை விசாவுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருந்தா இனி என்ன மாதிரியான திட்டங்களை நாங்கள் செய்யணும், ஏன் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்ற ஒரு முழு விளக்கமான தெளிவான காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போது. அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடிய இருக்கும். என்ன விஷயம் என்று சொன்னா, கனடாவில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து இந்த வேலை விசாவில் போறவர்கள் வந்து மிக அதிகமாக இருக்கிறோம். அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிற்பகுதியிலிருந்து இப்ப நாங்கள் ஏழு மாதங்களை கடந்திருக்கிறோம். இப்ப மட்டும் இந்த விசிட் விசாவில் போய் வேலை விசாவா மாத்திராக்கள் எண்ணிக்கை வந்து மிக கணிசமான அளவு அதிகரிச்சிருக்குதாம். இதன் காரணமாக கனடா வந்து வெளியில இருந்து ஆட்களை எடுத்து கொண்டு வர வேண்டிய தேவை கனடாவுக்கு இப்ப இல்லை என்று சொல்லி கனடாவில் இருக்கக்கூடிய கணக்க மக்கள் ஒரு கருத்து வெளியிட்டதால, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி இருக்கிறதால கனேடிய அரசாங்கம் இது பற்றி ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்திருக்குது. என்ன விஷயம் என்று சொன்னா, இப்ப நாங்கள் விசிட் விசாவில் போய் வேலை விசாவை மாத்திரம், ஸ்டூடெண்ட் விசாவில் போய் வேலை விசாவை மாத்திரம், அது தவிர நாங்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டே டிரெக்டா வேலை விசாவுக்கு நாங்கள் அப்ளை பண்ணி போறோம். இதை வந்து எப்படி சொல்வார்கள் என்று சொன்னா, புலம்பெயர் பணியாளர்கள் நாங்கள் வேலைக்கு ஹையர் பண்றதுன்னு சொல்வார்கள். அது நாங்கள் எல்லாமே ஒரு சர்டிபிகேட் எடுக்கணும், அது சார்ந்து கொஞ்சம் காசுகள் பே பண்ணணும்னு சொல்லி கணக்க சட்டத்திட்டங்கள் இருக்குது. அப்ப இதுக்கு கனடா அரசாங்கம் இப்ப என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கனடாவில் இருந்திருக்கக்கூடிய தொழிலாளர் பற்றாக்குறை காரணமாகத்தான் இந்த WORK விசாவை நாங்கள் கொண்டு வந்தாங்க. இப்ப வந்து எங்களுக்கு அப்படியான ஒரு தேவை கிடையாது. ஏனென்று சொன்னா, கன பேர் நாங்கள் நிச்சு பார்க்காத அளவுக்கான மாணவர்கள் உள்ளுக்கு வந்திருக்கணும், விசிட் விசாவில் உள்ளுக்கு வந்திருக்கணும். ஸோ அவைகள் எல்லாமே வேலை விசாவை மாத்த ட்ரை பண்ணிக்க இங்க இருக்கக்கூடிய பணியிடங்கள் வந்து பூர்த்தியாகுது. ஸோ நாங்கள் வேலை விசாவா வெளியில கொடுக்க போற வேலை விசாக்களை குறைச்சு கொள்ள போறோம். அது எப்பயிலிருந்து நடைமுறைக்கு வரும், எப்படியான புதிய சட்டங்களோட நடைமுறைக்கு வரப்போகுதுன்றது சொல்லி இன்னும் சொல்லல. ஆனா அது சார்ந்து ஒரு சில பாயிண்ட்ஸை சொல்லியிருக்காங்க. எப்படி என்று சொன்னா, நாங்கள் வேலை விசாவுக்கு ஒருவரை ஹையர் பண்ணணும்னு சொன்னா எல்எம்ஐ என்று சொல்லப்படுகிற தொழிலாளர் சந்தை தாக்க மதிப்பீட்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சர்டிபிகேட் பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்று சொல்லி ஒரு கட்டணம் இருக்குது. அதே போல நாங்கள் வெளியிலிருந்து ஒருவரை ஹையர் பண்ண போறோம்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்று சொல்லி ஒரு கட்டணம் இருக்குது. உதாரணமாக ஆயிரம் பவுண்ட்ஸ் தான் அந்த நாங்கள் வெளியில இருந்த ஆட்களை ஹயர் பண்றதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய கட்டணம். அந்த கட்டணத்தை நாங்கள் உயர்த்த போறோம் என்று சொல்லியும், அதே போல இப்ப நாங்கள் ஹயர் பண்ண இப்ப யாரெல்லாம் அதற்கான விண்ணப்பங்களை செலுத்திருக்கீங்களோ அவர்களுக்கு நாங்கள் கட்டணத்தை உயர்த்தி கொள்றோம் என்று சொல்லியும், இது தவிர இனி இனி நாங்கள் வேலை விசாக்கு ஹயர் பண்றதை முற்று முழுதாக குறைக்க போறோம் என்று சொல்லி இது சார்ந்த துறைக்கு நியமிச்சிருக்கக்கூடிய ரண்டி என்று சொல்லி ஒருவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த ஊடக சந்திப்புல வந்து இது சார்ந்த முழுமையான விடயங்களை சொல்லியிருக்காரு. ஸோ அது பார்க்க இருந்தது. ஸோ ஒரு பெரிய ஷொக்கிங்கான விஷயமா இருந்தது இந்த கனடா வேலை விசாவை நிப்பாட்ட போறதுன்றது. தனியே நாங்கள் இங்க இருந்து போய் வேலை விசாவா அப்ளை பண்றதுக்கு மட்டும் இல்லை. ஸோ யாரெல்லாம் ஸ்டூடெண்ட் விசாவில போய் நீங்க அங்க வேலை விசாவை மாத்தி இருக்கிறீங்களோ உங்களுக்கும் இந்த கட்டுப்பாடுகள் கொண்டு வரலாம். விசிட் விசாவில போய் வேலை விசாவை மாத்தி இருக்கிறவர்களுக்கும் இந்த கட்டுப்பாடுகள் கொண்டு வரலாம். உண்மையே சொல்ல போனா இந்த வெளியில இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, கனேடிய அரசாங்கம், அதுவும் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம், இந்த எலெக்ஷனை குறிக்கோளா வச்சு கொண்டுதான் இப்படியான செயற்பாடுகளை செஞ்சு கொண்டிருக்குது. என்னன்னு சொன்னா பிரான்சினுடைய எலெக்ஷனா இருக்கட்டும், இப்ப பிரித்தானியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இந்த புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக இருக்கிறதால சோ அதை கருத்துல வச்சு கொண்டுதான் இப்ப ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம் இப்படியான ஒரு சில செயற்பாடுகளை செய்து கொண்டு வருது என்று சொல்லி ஒரு சில சமூக மட்டத்துல கலந்து ஆலோசிக்கப்பட்டு வந்தாலும், என்ன பொறுத்த வரைக்கும் இந்த தகவல்கள் சார்ந்து கொஞ்சம் கூட ஆராயிரனான்ற வரையில என்ன பொறுத்த வரைக்கும் கனடாவினுடைய நிலைமை, கனடாவினுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு சொன்னா இப்படியான விடயங்கள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது மிக அவசியம் என்று சொல்லி யோசிக்கணும். என்னன்னு சொன்னா அங்க மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குது. அது சார்ந்து இப்ப மாணவர் விசாவில போகிறவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சுது. அது கணக்கு கட்டுப்பாடுகள் மாணவர் விசாக்கு எதிராக கொண்டு வந்தாலும் வேலை விசாக்கு எதிராக கொண்டு வந்தாலும் கனடாவுக்கு புலம்பெயர்ந்து போகணும் என்று சொல்லி ஆசைப்படுறவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சு கொண்டுதான் இருக்கு. என்னன்னு சொன்னா அது ஒரு நல்ல நாடு, மிக இலகுல நாங்கள் மிக விரைவாக குடியுரிமை எடுக்கக்கூடிய ஒரு பாதை வந்து கனடாவில் தான் இருக்குது. ஸோ அதற்காக வந்து அப்ளை பண்றாங்க எண்ணிக்கை கூட இருக்குது. ஸோ அதை தடுக்கிறதுக்கு என்னதான் கனடா அரசாங்கம் கணக்கு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாலும் இப்பவும் அப்ளை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ அதில் கனடா அரசாங்கம் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, நீங்க யாரெல்லாம் கனடாவுக்கு வரணும்னு சொல்லி யோசிக்கிறீங்களோ நீங்க வந்து இந்த கனடா அமெரிக்கா எல்லை பகுதிகளில் இருக்கிறதால தான் எங்களுக்கு பிரச்சனை. நீங்க வந்து அவுட் ஆஃப் அந்த சிட்டியில தாண்டி வெளியில இருக்கக்கூடிய கணக்க மாநிலங்கள்ல வந்து ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது, பணி பற்றாக்குறை இருக்குது. ஸோ நீங்க அங்க வந்து குடியேறது வந்து நாங்கள் வரவேற்றுக் கொள்வோம். ஆனா இப்ப படிச்சு குடிச்சிருக்கக்கூடிய ஒரு மாணவர் ஒருவர் கனேடிய அமெரிக்க எல்லை பகுதிகளில் வந்து வேலை எடுக்க முடியாது. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. யாருமே வந்து எல்லை பகுதிகளில் வேலை செய்ய முடியாது, நீங்க வெளியில தான் வேலை செய்ய முடியும். ஏன்னு சொன்னா அவைகள் எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சிருக்கக்கூடிய பகுதி. அங்க போய் நீங்க வேலை எடுக்க அங்க வந்து வேலை வாய்ப்பு நெருக்கடி, அதாவது வேலை வாய்ப்பு கிடைக்காம இல்லை, அதிக வேலைகள் போறதால அங்க ஒரு நெருக்கடி நிலைமை ஏற்படுது. சம்பளங்களை குறைஞ்ச சம்பளங்களுக்கு ஹயர் பண்ணக்கூடிய முதலாளிகள் இருக்கிறார்கள். இது எல்லாமே சட்ட விரோதமானது. ஸோ இவற்றைக்கும் நாங்கள் முடிவு கொண்டு வரணும் என்று சொல்லி இன்னும் ஒரு தரப்பினர் வந்து உரை சொல்லியிருக்கோம். இது வந்து ஒரே ஆர்டிகல்ல canada.ca என்ற தளத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவு. அதுல வந்து இன்னும் ஒரு நபர் சொல்றார் வந்து இப்படி குறைந்த சம்பளங்களுக்கு வேலைக்கு எடுக்கக்கூடியவர்களையும் நாங்கள் நிப்பாட்ட போறோம், அந்த மாதிரியான முதலாளிகளுக்கு ஹயர் பண்றதுக்கான சீட்டை வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியும் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா விசிட் விசால போயிட்டு ஸ்டூடெண்ட் விசால போயிட்டு வேலை இல்லைன்றோன்னு ஏழு எட்டு டாலருக்கெல்லாம் வேலை செய்கிற மாணவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுடைய அன்றாட சேவைகளை தாங்கள் பார்த்துக் கொள்ளணும். உணவுக்கு சாப்பாடு காசு வேணும், தங்குமிடத்துக்கு சாப்பாடு வேணும், டிராவலிங்குக்கு காசு வேணும், என்ன டே டு டே ஆக்டிவிட்டிக்கு காசு வேணும்ன்றதால அதை விட கடன்பட்டு போயிருக்கக்கூடியவர்கள் வீட்டுக்கு காசு அனுப்பணும்னு சொல்லி கணக்க சூழ்நிலைகளில் நெருக்கடியை ஏற்படுத்துறதால அவர்கள் வந்து சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் சம்பளங்களுக்கு வேலை செய்கிறார்கள். ஸோ இப்படி யாரெல்லாம் மாணவர்கள் அவருடைய அந்த நெருக்கடி நிலைமையை காரணமாக வச்சுக்கொண்டு அவர்களுக்கு குறைய சம்பளம் கொடுக்குறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் இப்படி ஹயர் பண்றதுக்கான சீட்டை கேன்சல் பண்ணுவோம் என்று சொல்லி அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். உண்மையே கனடிய அரசாங்கத்தின் திட்டம் வரவேற்கத்தக்கது. நீங்க யாரெல்லாம் இப்போ உங்களோட நண்பர்கள் யாராவது போய் இப்படி அங்க கொஞ்சம் சம்பளங்களுக்கு வேலை செஞ்சோன்னு இருந்தால் அவர்களை போய் அவர்களுடைய முதலாளிகளோட கதைக்க சொல்லுங்க, இப்படி ஒரு சட்டம் வந்திருக்குது, ஸோ நீங்க எனக்கு பதிமூன்று டாலர்ண்டா பதிமூன்று, பதினேழு டாலர்ண்டா பதினேழு டாலர் நீங்க தந்தே ஆகணும், குறைச்சி தரையில்லாதுன்னு சொல்லி டிமாண்ட் பண்ணலாம். ஸோ இப்படியான ஒரு நிலைமை இப்ப கனடாவில் ஏற்பட்டிருக்குது. ஸோ யாரெல்லாம் இப்ப கனடாவுக்கு போகிறதுக்கான உங்க நடவடிக்கை செஞ்சு இருக்கீங்களோ தயவு செய்து இந்த வேலை விசாவை நம்பி போகாதேங்கன்றதை நான் முற்று முழுதா சொல்லிக் கொள்வேன். ஏனென்று சொன்னா அது சார்ந்து கனடிய அரசாங்கம் சிந்திக்க வழிகிட்டு இருக்குது. ரெண்டே ரெண்டு அறிவிப்புகளை தான் வெளியிட்டு இருக்குது. நான் சொன்ன போல இப்படியான கட்டண உயர்வை நாங்கள் மேற்கொள்ள போறோம், அதே போல வேலை விசாவை நாங்கள் முற்று முழுதா நிப்பாட்ட போறோம் என்று சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்குது. ஸோ இதால வந்து இனி வரும் காலங்களில் நீங்க போய் கனடாவில் இறங்கி மூன்று நான்கு மாதங்கள்ல வேலை விசாவுக்கு சேஞ்ச் பண்ண முடியாது என்று சொல்லி ஒரு அறிவித்தல் வந்தா உண்மையிலேயே நிலைமை மிக மிக நெருக்கடியா மாறிடும். ஸோ அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வோட போங்குன்றதான் இந்த பதிவு. இது சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்ல கேளுங்க. அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா இந்த ஸ்டூடெண்ட் விசா. ஸோ கண்ண பேர் இந்த ஸ்டூடெண்ட் விசா சார்ந்து கணக்கு சந்தேகங்கள் கேட்குறீங்க இந்த ஐஎல்டிஎஸ்ல. ஸோ ஐஎல்டிஎஸ் இல்லாம ஸ்டூடெண்ட் விசாவுக்கு போகவே முடியாது. பிரித்தானியாவை பொறுத்த மட்டும் ஐஎல்டிஎஸ் இல்லாம போய் கொள்ளலாம், அதுக்கு கணக்கு பாசிபிள்ஸ் இருக்குது. நாங்கள் எங்களுடைய ஓ லெவல் ரிசல்ட்ஸ், அதாவது சாதாரண தரமா உயர் தகமையில நாங்கள் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் ரிசல்ட்ஸை வச்சுக்கொண்டு நாங்கள் பிரித்தானியாவுக்கு போய் கொள்ளலாம். ஆனா கனடாவை பொறுத்த மட்டும் ஐஎல்டிஎஸ் இல்லாமல் போகிறது நடக்காத காரியம். ஐஎல்டிஎஸ் கட்டாயம் படும். அதுவும் சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ ஓவரால் அல்லது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பண்ணுறது பெட்டர். இப்படியான ரெண்டு ஓவரால் ஸ்கோரை வச்சுக்கொண்டு தான் நீங்கள் கனடாவுக்கு ஐஎல்டிஎஸ் இல்லாமல் போக இயலாது. இதை வச்சுக்கொண்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ தயவு செய்து அப்படியான கேள்விகளை தவிருங்க. ஐஎல்டிஎஸ் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க, ஐஎல்டிஎஸ் இல்லாமல் போக இயலாதான்னு சொல்லி கட்டஸ் மட்டும் போக இயலாது, விடவே மாட்டாங்க. விசா ஆஃபீஸர் ரிஜெக்ட் பண்ணுவார். இதுதான் உங்களோட முதல் ரீசனாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் போகிறதுக்கு இருக்கிறீங்களோ நீங்கள் தயவு செய்து ஐஎல்டிஎஸை படிச்சுக்கொள்ளுங்க. இது சார்ந்து கன பேர் கிளாஸ் கேட்டீங்க. ஸோ நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதே போல் ஒரு கிளாஸ் நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். உண்மைக்குமே கணக்கு கிளாஸோட கதைச்சு நான் கணக்கு கிளாஸை நானே ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி எடுத்து கதைச்சு நான். ஸோ அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில்கள், அங்கே இருக்கக்கூடியவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய தகவல்கள், படித்து முடிச்சு வெளியில வந்திருக்கக்கூடியவர்கள் வழங்கியிருக்க தகவல்களின் அடிப்படையில் ஒரே ஒரு கிளாஸை என்னால் சஜெக்ட் பண்ண இல்லை. இவர்கள் வந்து உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் படிச்சுக் கொள்ளலாம். ஆன்லைனில் கிளாஸ் செய்யணும், லைவாகவும் கிளாஸ் செய்யணும். ஸோ நீங்கள் யாராவது ஐஎல்ஸ் படிக்கணும்னு சொல்லி யோசிச்சா, நீங்கள் நல்ல ஆங்கிலத்தில் வெல் எஜுகேட்டடாக இருந்தாலும் சரி, இல்லை புவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கான கிளாஸ் வந்து அவையில் செய்து தருவினம். நல்ல டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லி தருவினம். ஸோ யாருக்காவது ஐஎல்டிஎஸ் கிளாஸ் பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் படிக்கணும்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா நான் கீழே போடுற இந்த நம்பரை தொடர்பு கொண்டு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. மிக மிக பிரியோசனமான ஒரு கிளாஸ் என்று நான் சொல்லிக்கொள்வேன். ஸோ வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்ல கேளுங்க, கட்டாயம் ரிப்ளை பண்ணுவேன். இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.